வணக்கம். இன்றைய நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் சேல்ஸ் பண்ற ஒரு சேல்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். யாழ்ப்பாணம் கோப்பாய் தெற்கு டச் ரோட்லாம் இந்த கடை வந்து இருக்குது. இங்கே வந்து ஒரு 10-15 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் வாகனம் எடுக்க போறீங்க, நீங்கள் ஒரு குடும்பமா ஒரு இடத்துக்கு பயணிக்க போறீங்கன்னு சொன்னா இந்த வீடியோ வந்து முழுமையா பாருங்க. மிக குறைஞ்ச காசுக்கு நீங்கள் வாகனங்களை வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். இப்ப நாட்டில் போய் என்ன மாதிரி இந்த வாகனங்கள் எப்படி பிரியல் போகுது, பிராண்ட் நியூ எல்லாம்
வாகனங்கள் வந்து என்ன கொஞ்சம் விலை தான், ஆனால் ஓகே பிரச்சனை. நாங்கள் கொஞ்சம் விலை குறைச்சி தான் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ஓகே நீங்க கொஞ்சம் குறைச்சி தான் கொடுக்குறீங்க.
ஓ
இப்ப இந்த வாகனம் எல்லாம் இந்த வாகனத்துல வெளியே கேட்டீங்கன்னா எல்லாம் நீங்களே ஏங்கி அட இப்படி கொஞ்சம் காசான்னு சொன்னீங்க.
ஓ
அப்ப நாங்கள் இப்ப இந்த வாகனம் சம்பந்தமான விஷயங்களை பார்ப்போம். PA 2566
ஓ
PA 2566. இது என்ன மாடல், என்ன மாதிரி?
இது மைக்ரோ வண்டி அண்ணே, ஸ்ரீலங்கா தயாரிப்பு தான். ஆனால் இதுக்கு வந்து லீஸ் வந்து 9 ரூபா லீஸ் எடுக்கலாம்.
9 ரூபா எடுத்தோம்னு சொன்னா ஒரு 6 லட்சம் பேர் தான் காணுமே.
ஓ 6 லட்சம் நாங்கள் இன்னும் காய்ச்சி கொடுப்போம் தானே. விலையும் 15 லட்சம் வேணா 15 லட்சம் இல்லை தானே, விலை குறைச்சி கொடுப்போம்.
ஓ விலையல் அதுதானே, அது சரி. இது வந்து இங்கே அசம்பிள். இது எத்தனையாம் ஆண்டு பதிவு உற்பத்தி செய்யப்பட்டது?
இது 2005
2005ஆம் ஆண்டு வந்தது. இது ஓ பி நம்பர்.
நம்பரே பி நம்பர் இல்லை அண்ணா, சும்மா
இது வந்து ஏ லைசன்ஸ் இல்லை தானே, நார்மல் light vehicle, light vehicle licence.
இல்லை லைட் பைக். ஓ லைட் பைக் இல்லை.
இது வந்து எத்தனை ஆசனம்?
இது வந்து 7 பேர் இருந்து போகலாம்.
7 பேர் இருந்து போகலாம். டிரைவரை விட 7 பேர் என்ன.
ஓ
இது வந்து பெயிண்டிங்கள் வந்து செகண்ட் பெயிண்டிங் அடிச்சிருக்கேன்.
செகண்ட் பைன் இருக்கு. ஆனால் பொடி எல்லாம் நல்ல நல்ல டின் பொடி
செகண்ட் பெயிண்ட் பொடி வந்து டின் பொடியோ, டின் பொடி நல்லா இருக்கு பாருங்க. எப்படி இந்த நார்மலா ஒரு ஹைரோப் மாடல் என்ன இது பார்த்தீங்கன்னு சொன்னா ஹைரோப் மாடல் வேன் 7 பேர் இருந்து போகலாம்.
ஹைரோ பேன். ம்
இது இந்த டயர் வளங்கள் எல்லாம் என்ன மாதிரி எலோவிலா? இது எலோவில் டிஸ்க் பிரேக் வந்து டிஸ்க் பிரேக் என்ன, இது வந்து டிஸ்க் பிரேக் மாடல்.
ஓ எலோவில். ஓ
டயர் வளங்கள் எல்லாம் ஒரு அரை கண்டிஷன் அப்படி இருக்கு என்ன.
ம்
டயர் வளங்கள் இதுல வாகனத்துல பார்க்க என்ன இருக்கு, அது வாகனமோட தேய்கிறது தேய்கிறது மாத்துறது அதுகள் பிரச்சனை இல்லை.
இன்ஜின் எல்லாம் நல்லா
இன்ஜின் வளம் எல்லாம் என்ன மாதிரி எப்படி இருக்கு?
இன்ஜின் சூப்பர்.
இன்ஜினே இருக்கா பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இன்ஜின் நல்ல இன்ஜின். என்ன இது ஏசியும் வரும், வேலை செய்யும், கேஸ் இருக்க பார்த்தா சரி.
ஏசியில ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் ஒன்று செய்யணும், சின்ன ஒரு சேஞ்ச் ஒன்று செய்யணும்.
ஓ
உள்வளம் எல்லாம் பரவாயில்லை, என்ன ஓகேயா இருக்கு. இப்ப நார்மலாக எங்கட இடங்கள் ஏதாவது நாங்கள் வந்து ஒரு குடும்பமாக அல்லது இப்போ எங்கேயா வந்து ரிப் போகணும்னு சொன்னா நான் நினைக்கிறேன் இப்ப இந்த வேன்லாம் ஒரு குறைஞ்ச காசுக்கு ஆயிரம் பிடிச்சு போகலாமே.
ஓ
இது என்ன மாதிரி இது இந்த பெட்ரோல் பாவனை எல்லாம் எப்படி போகுது?
இப்போ இது வந்து மாருதி 800 மாதிரி 800 சிசி தான் இது.
800 சிசி தானே
ஓ நல்லா வேலை செய்யும்.
இது? எத்தனை வேலை செய்யுது பெட்ரோல்? ஒரு 20 அப்படி வேலை செய்யுமே.
இது 20 22 வேலை செய்யும்.
இப்போ நார்மலாக எங்கட அந்த ஊர் கோயில் திருவிழாக்கள் அது இதுன்னு சொல்லிக்கல நார்மலாக ஆயிரம் பிடிச்சா அல்லது எங்களை ஒரு குடும்பத்தை வைக்க போகலாம்.
ஓ
அப்ப என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
இதுன்ற விலை வந்து 15 லட்சம் சொல்கிறோம், விலை காய்ச்சி கொடுப்போம்.
விலை அவங்களை வந்து காய்ச்சி பேசியிருக்கலாம்.
ஓ
பாருங்க, 15 லட்சம் பண்ற நார்மல் காசு. இப்ப இந்த வாகனத்துக்கு இப்ப நார்மலா ஆட்டோவை வந்து 20 லட்சம் வேண்டியல, இது 15 லட்சத்துக்கு அடுத்து ஒரு 7 பேர் பயணிக்கலாம்.
பரவாயில்ல. ஆ
ஆட்டோல 3 பேர் அங்கே போகலாம்.
அங்கால இந்த கார் ஒன்று நிற்கிது, என்ன மாதிரி இது?
இது வந்து மகேந்திராண்டு.
ஓ, என்ன மாடல்?
இது வந்து 100ன்னு சொல்லி இது மகேந்திராண்டு.
100 என்ன
இது வந்து ஜெனிவன் ஓட்டமே ஒரிஜினல் ஓட்டமே 23,000 தான்.
23 தான் ஒரிஜினல் ஓட்டம் ஓட்டு சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்கு.
ஒரிஜினல் ஓட்டம். ஓ இல்லைங்களே சர்வீஸ் ரெக்கார்ட்ல இருந்து டயர் நாலு வந்த டயர் பின்னுக்கு எக்ஸ்ட்ராவில் அண்டச்.
அண்டால் துப்புரவா ஓட இல்லை.
இன்னும் தொடவே இல்லை. ஓ தொடவே இல்லை இன்னும்.
சிலாக்களுக்கு என்னன்னு சொன்னா சர்வீஸ் ரெக்கார்டுனா என்னன்னு தெரியாம நிற்கிறாங்க. சின்ன ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருவோம்.
ஓ சர்வீஸ் ரெக்கார்டுன்னு சொன்னால் இப்போ நாங்கள் சர்வீஸ் போர்ட புக் இருக்குது தானே, அதெல்லாம் நாங்கள் எல்லாமே ரன்னிங்லேயே காட்டுவோம் நாங்கள்.
என்ன சர்வீஸ் ரெக்கார்டுன்னா? பொம்மையில கொண்டே அது வந்து நாங்கள் இப்ப ஒவ்வொரு சர்வீஸுக்கும் வந்து புக்கில் வந்து எழுதி விடுவான்.
ஓ கம்பெனி மெயின்டெனன்ஸ் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓ
நான் இத்தனை கிலோமீட்டர்ல இத்தனை சர்வீஸ் போட்டதால அப்ப சர்வீஸ்கள் ஆயில்கள் எல்லாம் ஒழுங்கா வந்து மாத்தி கொண்டு இருந்துருக்கிறார்.
ஓ ஓ நீட்டாக பார்த்துருக்குறாங்க, பிரச்சனை இல்லையா.
ஒரு பிராண்ட் நியூவா ஒரு வாகனத்தை எடுத்து அதை சரியா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாரா என்றதை வந்து உறுதிப்படுத்துறதான் சர்வீஸ் ரெக்கார்ட்.
ஓ
அந்த சர்வீஸ் ரெக்கார்ட் வந்து இந்த வாகனத்தை வந்து இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
சர்வீஸ் ரெக்கார்ட் இருந்துச்சுன்னு சொன்னாலே ஒரு செகண்ட் ஹேண்ட் வாகனமா நாங்கள் வந்து டிமாண்ட் பண்ணி விற்கலாம். அதை
ஸ்பேவில் சாவி செட்டில் இருந்து எல்லாம் அப்படி இருக்கு.
எல்லாம் அப்படியே இருக்கேன், இன்டீரியர் எல்லாம் பாவம் எப்படி இருக்குன்னு சொல்லி கூடுதலா நாக்களும் வெள்ளை கலர் காரை தானே எதிர்பார்க்கறது.
உள்வளங்கள் இன்டீரியர் உள்வளங்கள் எல்லாம் பாருங்க. ஓ
காரன்னு சொன்னாலே வெள்ளைக்கு ஒரு மார்க்கெட் தானே.
ஃப்ரீ சர்வீஸ்
இதுல பாருங்க, இதுல வந்து சர்வீஸ் ரெக்கார்ட் கொப்பி புத்தகங்கள் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணி எடுத்துக்கொண்டு போகலாம், வடிவா செக் பண்ணி பார்த்து எடுக்கலாம். சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்கிறன்றது ஒரு வாகனத்துக்கு வந்த ஒரு மிக முக்கியமான ஒரு ஆதாரம். உங்களுக்கு தேவைன்னு சொன்னா இந்த காரை வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம். இது என்ன மாதிரி ஏசியே எல்லாமே வந்து ரன்னிங் தானே, ஒரு சிக்கலும் இல்லை,
எல்லாமே தான். ஓ ரேடியோலேருந்து ஊஃபர் எல்லாம் வந்த மாதிரி நல்ல கடையில் வந்திருந்த கம்பெனியால் வரைக்கும் வந்த ஊஃபர்லேருந்து அப்படி நல்ல சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் வேறு லெவல்.
எல்லாம் அதே மாதிரி இருக்கேண்ணே. சீட் வளங்கள் உள் வளங்கள் எல்லாம் ஓகே.
ஓ பின்பக்கம் எக்ஸ்ட்ராவில் வந்து பாருங்க.
எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு வாகனம்?
23,000 தான்.
23,000 ஓடி இருக்கேண்ணே.
ஓ எத்தனை போடுங்க போடும்.
இல்லை பார்த்து வருது.
இந்த 23,000.
23,609 ஒரிஜினல் கிலோமீட்டர். நீங்கள் எந்த ஒரு சந்தேகமும் கொள்ள தேவையில்லை. இது எத்தனை பெட்ரோல் வேலை செய்யறேன்னா?
இது பெட்ரோல் நல்லா வேலை செய்யும்.
பெட்ரோல் நல்லா பாவிக்கும் மேடம்.
ஓ நல்லா வேலை செய்யும்.
இது வந்து ஸ்பேரில்
ஸ்பேவில பாருங்க இப்படி இருக்குண்டு. சாவி செட்டு பாருங்க.
ஒரு டச்சப் இல்லை.
இந்த பூவை பார்க்க பாருங்க, இந்த பூவை பாருங்க.
என்ன? ஓ, இது வந்து போட்டோடவே இல்லையேண்ணே, அப்படியே வந்த மாதிரியே நிற்கிது.
ஓ போட சாவியை விட வழியில் எடுக்கல, அப்படி இருக்கும்.
ஓ, டூல் கிட்ஸ் எல்லாம் அப்படியே கிடக்கண்ணே. மற்ற இங்க பாருங்க, இந்த டூல் கிட்ஸ் அதுகள் அப்படி இருக்கு. அதை விட நாங்களும் இப்போ ஒரு நார்மலாக கொழும்புரி போனோம்னு சொன்னா இதுக்குள்ள ஒரு பெரிய லக்கேஜில் கூட போட்டு போகலாமே.
ஓ லைக் சாமான் இல்லாமல் இருக்கு.
பையா டயர்கள் அது இதெல்லாம் போடலாமே.
ஓ இது ஃபர்ஸ்ட் ஓனரா?
ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவுலேயே நிற்கிது.
ஓ ஓ ஃபர்ஸ்ட் ஓனர் பதில்.
இதுதான் இந்த காரோட வந்து மாடல். சிபிஎம் எத்தனையாம் ஆண்டு பதிவு?
இது 2022 22 2003 வருஷம்.
2022 ஆண்டா இன்றை வந்து 3 வருஷம் தான்.
ஓ ஓ
இது வந்து 3 வருஷத்துல பாருங்க எப்படி கார் கண்டிஷனா இருக்குன்னு சொல்லி.
4 டயருமே கம்பெனி டயர் தானே.
கொம்பனி டயரோட நிக்குதா?
ஓ கம்பெனி டயர் தான்.
இது வந்து எலோவில் இல்லை, எலோவில் டிஸ்பிளே கொம்பனி டயரோட நிக்குது.
ஓ ஓ
கொம்பனி டயரோட வாகனம் எடுக்கிறதே இப்போ சரியான கஷ்டம் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு.
கஷ்டம்.
அப்படியே வந்த கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டிங்கோடய நிக்குது கார். பாருங்க எப்படி நிக்குன்னு சொல்லி. என்ன விலை சொல்றீங்க அதுக்கு?
இது வந்து நாங்கள் 53.50 சொல்கிறோம்.
53,50,000 ரூபாய். என்ன மாதிரி லீஸ் எடுக்கலாம்?
ஓ இதுக்கு வந்து 40 ரூபா லீஸ் எடுக்கலாம்.
40 ரூபா எடுக்கலாமே.
ஓ இது 13.50.
13 இருந்தாலே காணும்.
ஓ 13 லட்சம் இருந்தாலே நார்மலாக எடுத்து ஓடையிடும்.
13 இருந்தாலே கார் எடுத்து நார்மலாக ஓடக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி எங்களுக்கு இல்லை கொஞ்சம் காசுலாம் பண்ணுவோம்னா 10-15 லட்சம் ரூபாய்க்கு ஏதாவது வாகனங்கள் இருக்கான்னு சொல்லி கூடாக கேட்குறாங்க கூட. அப்ப
இது வந்து 2006.
இது வந்து 2006ஆம் ஆண்டு பதிவு, கேபி 2016, நல்ல ஒரு நம்பர் 2016.
ஓ ஓ
என்ன மாதிரி மாடல் இது?
இது சுசுக்கி சென்ன்றது.
சுசுகி சன்.
ஓ ஓ இந்தியன் தான்.
சுசுகின்றதானே இந்தியன். என்ன மாதிரி இது?
இது வந்து சும்மா ஆல்டோ மாருதி 800 வச்சு கொண்டே 20 லட்சம் 22 லட்சம் பண்ணுறாங்க.
ஓ, அதை வச்சுக்கொண்டு இது இந்த மொத்த விலையே 23 லட்சம் தான்.
நாங்கள் இது வந்து இது சொல்கிற வெளியே 23 லட்சம் தான் சொல்கிறோம்.
அப்போ ஒரு 16 லட்சம் ரூபாய் லீஸ் எடுக்கலாம்.
ஓ 16 லட்சம் லீஸ் எடுக்கலாம். இன்ஜின் எல்லாம் தரோம்.
அப்படியே ஒரு 4 3 7 லட்சம் ரூபாய் இருந்தாலே ஓகே.
எல்லாரும் எடுக்கணும். ஓ
20 லட்சம் ரூபாய்க்கு ஒரு கார் எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னா இதை எடுக்கலாம். இப்போ அல்டோவே 38 40 போகுதுண்ணே, அல்டோ சிஏ நம்பரு.
ஓ ஓ
அதுக்கு இந்த கார் பரவாயில்லை. இது இந்த பெயிண்டிங்கள் பொடி வளங்கள் எல்லாமே இந்த மாதிரி
இது வந்து பொடியெல்லாம் நல்லா பெயிண்ட் வளங்கள்லாம் ஓகே. ஏசி மட்டும் ஒருக்கா கை பார்த்தா சரி.
ஏசி மட்டும் ஒரு சின்ன வேலை பார்த்து விட்டா சரி.
ஓ
இது என்ன மாதிரி ஏசி? இது என்ன மாதிரி இது இந்த பெட்ரோல் வேலை செய்யறது
இதுவும் மாருதி 800 மாதிரி வேலை செய்யும்.
நார்மலா வேலை செய்யும்.
ஓ
எங்களை பொடியங்களும் கூட கேட்கிற வாகனம்னா ஆட்டோ நிற்குதான்.
பெட்ரோல் ஆட்டோ.
ஆட்டோண்டா என்ன மாதிரி? இப்போ நார்மலா சில பேர் 5-6 லட்சத்துக்கும் ஆட்டோ கேட்கறது, சில பேர் கொஞ்சம் இதில் கொஞ்சம் நல்ல ஆட்டோ வேணும்னு சொல்லியிருக்க ஒரு 10-12 லட்சம் ரூபாய் கேட்கறது.
ஓ
என்ன மாதிரி நீங்கள் ஆட்டோ செய்கிறீங்களா?
ஆட்டோவும் செய்கிறோம் நாங்கள்.
ஆட்டோ செய்கிறீங்கண்ணே.
ஓ
இப்போ நார்மலா ஒரு உங்கள்ட்ட ஒரு ஆக குறைஞ்ச ரேட்டுக்கு ஆட்டோ எடுக்கலாம்னா ஒரு ஆக குறைஞ்சது என்ன விலையில இருந்து இருக்கும் ஆட்டோ?
குறைஞ்சன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் சூடு தானே ஆட்டோ.
இப்போ கொஞ்சம் சூடாயிட்டேண்ணே.
இப்போ நார்மலாக இந்த ஆட்டோலாம் 6.50 சொல்கிறோம்.
6.50 சொல்றீங்களே, பரவாயில்லையே.
6.50 மாதிரி கொடுப்போம். இது வந்து கம்பெனி பெயிண்டோட நிற்கிது.
கம்பெனி பெயிண்டிங் எல்லாம் கிளீனா நிற்குது.
ரன்னிங் எல்லாம் கிளீன். ஓ கிளீனாக நிற்கிது.
பொடி பலம் வரும்ட்டா சும்மா ஒரு பெயிண்டிங் வெளியில பார்த்துட்டா சரி என்ன
ஓ பொடி வளம் அது மாதிரி கம்பெனி பெயிண்டோட நிற்கிது. ஓ பெயிண்ட் கம்பெனி பெயிண்டோட நிற்கிறபடியே இது கொஞ்சம் பொடி தரான் சவுண்ட்.
கொம்மை. நாங்கள் இப்போ செகண்ட் பெயிண்ட் அடிக்கிறத விட செகண்ட் பெயிண்டை விட கொம்பனி பெயிண்டுக்கு தானே மதிப்பு கூட.
ஓ ஓ
இப்போ இது இந்த ரன்னிங் இன்ஜின் எல்லாம் ஓகேண்ணே, இன்ஜின் எல்லாம் ஓகே.
ஓ ரன்னிங் எல்லாம் கிளீன்.
அதோட சீட் வளங்கள், சீட் பலம் குட் பலம் எல்லாம் எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கு.
டயர் வளங்கள்லாம் கிளீன். சீட்டுகளோ.
இந்த பாடிக்கு மட்டும் நீங்கள் தேவை என்று சொன்னாலே அதுவும் நீங்க விரும்பினா மட்டும் இதுக்கு வந்து பெயிண்டிங்களே செய்து கொள்ளலாமே.
ம்
இது எத்தனையாவது ஓடணும்னா கிட்டத்தட்ட 2-3 மாறி இருக்கு.
இது 2-3 ஓனராக இருக்கு.
மேலே பழைய வாகனங்களானே. எத்தனாம் ஆண்டு வந்தது?
இது 2004ஆம் ஆண்டு வந்தது.
2004ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது. இது 2 ஸ்ட்ரோக் ஆட்டோ என்ன மாதிரி? இது 4 ஸ்ட்ரோக்கும் 2 ஸ்ட்ரோக்கும் என்ன வித்தியாசம்? என்ன மாதிரி
இது டூ ஸ்ட்ரோக் இது வந்து ஹிக் மாடல் தானே, செலவு குறைவு.
செலவு குறை?
டூ ஸ்ட்ரோக் வந்து செலவு குறைவு, ஃபோர் ஸ்ட்ரோக் வந்து கொஞ்சம் செலவு.
பிக்மி எல்லாத்துக்கும் இதுகள் ஓடுறதுக்கு இப்படியான ஆட்டோக்கெல்லாம் எந்த காரங்கள் அதை போட்டு ஏற்றுனா நல்லா முறிச்சு ஓடுறாங்க.
ஓ நல்லா நல்லா பாவனை பாருங்க. இப்போ வந்து 2003ஆம் ஆண்டு வந்தாலும்
ரெண்டு வரைக்கும் இந்த இப்படி இருக்கு, அந்த கொஞ்சம் கொஞ்சம் உறுதியா இருக்கு.
இப்படியே நிற்கிது பாருங்க, உறுதியாக இருக்கு. அதான் பொடி கொஞ்சம் இருக்கும்.
சில வாகனங்கள் உக்கி போடுமா 5-6 வருஷத்துல.
ம்
2003 வந்த இன்றைக்குல இன்றைக்கு வந்து 25 வருஷமாக போகுது.
ஓ
என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
6.50 சொல்கிறோம், விலை காய்ச்சி கொடுப்போம்.
6,80,000 தானே இது இந்த புல் விலையே.
புல் விலையே விலை.
இதை விடவும் இன்னும் குறைச்சு கொடுப்பியல, இன்னும் விலை கழிச்சு கொடுக்கலாம்.
ஓ இன்னும் விலை காய்ச்சி கொடுப்போம்.
இதுக்கு லீஸ் அமௌண்ட் என்ன மாதிரி எடுக்கலாம்?
இதுக்கு 4.50 லீஸ் எடுக்கலாம்.
4.50னா ஒரு 2 2.5 இருந்தால் காணும் போடாங்க.
ஓ கைக்கு 2 ரூபா 2 ரூபா இருந்தாலே கொடுப்போம்.
2 ரூபாய் இருந்தாலே ஓகே.
2 ரூபா இருந்தாலே கொடுப்போம்.
நார்மலாக 2 ரூபா கட்டி எடுத்து போட்டு அப்புறம் பிக்மியல் அதை இதை ஓடி லீஸுகளை கட்டலாமே.
ஓ ஓ இப்போதைக்கு ஒரு வேலையும் வராது.
இப்போதைக்கு ஒரு வேலையும் இல்லை தானே.
ஓ
இப்போ நாங்கள் இப்போதைக்கு ஓடி லீஸ் கட்டி முடிய தானே அதுக்கு பிறகு வேலை வைக்கணும். வேலை வைக்க
வேலை வந்தால் அப்புறம் அவருக்கு லீஸாக திருப்பி போட்டு ஒரு ஃபுல்லாக செய்து விடலானும்.
ஃபுல்லாக செய்து விட்டாலும் நட்டம் இல்லை, நட்டம் இல்லை.
ஓ
அந்த பழைய ஆட்டோக்கள் எடுத்துட்டோம்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஓகேயா இருக்கும். அதே மாதிரி சில ஆட்கள் வந்து இது ஒரு வை நம்பர் ஆட்டோனுக்கு என்னதுக்கு அந்த எல்லா ஆட்டோக்களையும் விட ஒரு என்னதுக்கு அந்த எல்லா நம்பர் ஆட்டோக்களையும் விட ஒரு வை நம்பருக்கு ஒரு மதிப்பு?
வை நம்பர் இன்ஜின் கொஞ்சம் உறுதி கூட.
இன்ஜினா?
ஓ கொஞ்சம் ராங்கி கூட இன்ஜின் பொடி எல்லாம் தரோம்.
இன்ஜினும் பொடியும் என்ன கலப்பு பொடி என்றாங்க. இது இந்த பொடி என்ன மாதிரி
ஓ பொடி இது ஃபெலப்பு தான், இன்ஜின் ராங்கி.
கலப்பு தானே?
ஓ இது சிங்கிள் பிளாக் தானே.
சிங்கிள் பிளாக்ல வந்தது.
ஓ
இந்த 2019 வந்த ஏபியூக்கள் வந்து டபுள் பிளாக்கா?
ஓ ஓ இது வந்து 2010 வந்தது
இது சிங்கிள் பிளாக். 2010ஆம் ஆண்டு வந்தது.
பாருங்க. இதெல்லாம் டபுள் பிளாக்கு வரதான் இந்த கவர் எல்லாம் பண்ணி போட்டு சீட்டெல்லாம் பட்டன் சீட்டுகள்.
இந்த கவர் இது வந்து பட்டன் சீட் எல்லாம் அடிச்சு நல்ல ஒரு பெர்ஃபெக்டா நீட்டா இருக்கேனே.
ஓ
இது நாங்கள் எடுத்து செய்யறதுக்கு வேலைப்பாடுகள் இருக்கா இல்லை எப்படி?
இல்லை ஒரு வேலையும் இல்லை, இப்படி எடுத்து ஓட வேண்டிய போர் எல்லாம் புதுசாக போட்டுருக்கு.
இப்படி எடுத்தோம் எல்லாம் பூசு ஓட்டிருக்கு.
ஓ
அப்ப சிக்கல்கள் இல்லையானே.
ஒரு சிக்கலும் இல்லை.
நார்மலாக கூடுதலான ஆட்கள் கேட்குற ஆட்டோவும் கூட வந்து வை நம்பர் ஆட்டோ தான் எதிர்பார்க்குறோம். என்ன
இது இந்த விலை வந்து நாங்கள் சொல்கிறோம் 11.60 60,000.
11,60,000 ரூபா மொத்த விலை. நாங்கள் எடுத்து செய்யறதுக்கு வேலைப்பாடு இல்லை.
அடுத்து ஒன்று ஒரு
இதை விடவும் எதுவும் விலைகள் கதைக்கலாமா?
விலை காய்ச்சி கொடுப்போம். லீஸ் 750 லீஸ் எடுக்கலாம் கம்பெனியா.
கதைச்சு எடுக்க ஏழம்பு எடுக்கலாமா?
ஓ
ஏழம்பு எடுக்கலாம். இது இந்த பெயிண்டிங் செகண்ட் பெயிண்டிங்கா?
ஏதோ ஃபுல்லாக அடிச்சிருக்குது
செகண்ட் பெயிண்டிங் செய்து கொஞ்சம் ஆட்டோ வந்து நீட்டாக செய்திருக்கிறேன். என்ன ஆட்டோண்ட பொடி வளமாக இருக்கட்டும், இன்ஜின் வளமாக இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு பெர்ஃபெக்டாக இருக்கு.
பொடியெல்லாம் நல்லா. ஓ
இன்னும் வந்து விலை நீங்கள் காய்ச்சி எடுத்துக்கொள்ளலாம். அதை விட ஜீப் வாகனங்கள் நிற்குது அவங்கள்ட்ட.
ஓ இன்னைக்கு ஓ குறி
25 டேஷ்ல ஒன்று நிற்குது. சில எங்கட குருவி படத்துல வில்லனோட அந்த அந்த குள்ளனோ அந்த
இது வந்து குறி படத்துல வில்லன் ஓடி வருவான். ஓ அந்த வில்லன் வருவான், கெத்தா வருவான் தெரியுமா?
அந்த அதே தான்.
ஜீப்ல கூடுதலாக்கள் வந்து என்னன்னு சொன்னா அந்த வெளிநாட்டுக்காரர் அவையல் வந்து சும்மா ஓடி எங்கட படிகளோட சும்மா அந்த
ஓ கடற்கரை சைடில் போட்டு ஓட.
ஃபன் பண்ற மாதிரி கடற்கரை சைட்ல போடுறானே,
ஓ இது ஃபோர் வீல் தானே?
திறந்த வழி பாசனம்குள்ள ஓடாந்த மாதிரி இருக்கும்.
ஓ
இது அந்த ஃபுல்லா இது என்ன, இது வந்து க்ளோசிங் பொடியா இல்லை எப்படி?
இல்லை, க்ளோசிங் நாங்கள் செய்யலாம் வேணுமெண்டா. இது இப்படி ஓப்பன் ஆகிறதான் இது கெத்து.
இது ஓப்பனோட தான் இருக்கு, கெத்தா இருக்கும்.
ஓ இது ஃபோர் வீல்.
இது வந்து ஃபோர் வீலா? ஃபோர் வீலாண்டா எந்த சேறு சகதி எல்லாம் எல்லாம் பிடிச்சு கொண்டு வருவேன்.
எல்லா இடமும். ஓ காடு மாடு எல்லாம் ஏறிடுறாங்க,
காடு மேடு கரம்பு அதுக்கேற்ற மாதிரி தானே அடிச்சிருப்பாங்க.
அடிச்சிருப்பாங்க. அது மாதிரி இது டீசல் வேலை செய்யும்.
என்ன மாதிரி டீசல் வேலை செய்யுது?
இது ஒரு 15 16 மாதிரி வேலை செய்யும்.
15 16 மாதிரி நார்மலாக வேலை செய்ய. எத்தனாம் ஆண்டு வந்தது வானம்?
இது வந்து குறைஞ்ச ஒரு முதல் வந்தாங்க 85 86 வந்து.
முந்தி வந்த
ஓ மிட்சுபிஷி தானே இது?
Mitsubishi original Japan.
Original Mitsubishi தானே, Japan.
Okay okay.
இது வந்து லைட் வெஹிக்கிள் தான் ஓடலாம்.
லைட் வெஹிக்கிள் வாகனம்.
ஹெவி வெஹிக்கிள் கார் மட்டும்தான் ஓடணும் மட்டும் இல்லை.
லைட் வெஹிக்கிள் ஓடலாம்.
ஓ
சில ஆக்களுக்கு சந்தேகம் இருக்கும் தானே, இது ஹெவி வெஹிக்கிள் இல்லை லைட் வெஹிக்கிள்னு சொல்லி.
ஓ
இது வந்து லைட் வெஹிக்கிள் ஆக்கள் வந்து ஓடிக்கொள்ளலாம். என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
இது இந்த விலை வந்து நாங்கள் 33 லட்சம் சொல்கிறோம்.
33 லட்சம். எவ்வளோ லீஸ் எடுக்கலாம்?
இதுக்கு லீஸ் எடுக்கலாம்.
லீஸ் எடுக்கலாம். என்ன சொன்னா டேஷ் நம்பர்களுக்கு சில வாகனங்களுக்கு எடுக்கிறாதானே, லீஸ் எடுக்கிறாது. நீங்க வந்து ரெடி கேஷ்லேயே வந்து எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். உள் இன்டீரியர் எல்லாமே நல்லா பெர்ஃபெக்ட் தானே.
எல்லாம் கிளீன். இது வந்து ஒரு ஆள் வச்சிருக்கிறதுக்கு வடிவா செய்தது.
வடிவா செய்து வச்சுக்கிறார்.
ஓ வச்சிருந்தவர்.
வடிவா முடிவுகள் பண்ணிக்கிட்டு நல்ல நீட்டா இருக்குது.
ஓ
நல்ல ஒரு திறந்த வழி பாசனப்படியில ஏற்றி கொண்டு சும்மா ஃபன் பண்றதுக்கு இந்த இலங்கையை சுத்துறது அது இது வலிக்கிடுவாங்க.
ஃபன் பண்றதுக்கு மணி. இப்போ நான் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் எடுத்து ஒரு டிக்டாக் ஒன்று செய்யத்தான் இருக்கு.
டிக்டாக்குகள் அதுகள் இதுகள் தெரியும் தானே. ஜீப் பண்ண சொன்னால் அதுல ஊறி போன ஆக்கள் இருக்கிறோம் கொஞ்சம் பேர்.
ஓ
அண்ணன் ஜீப் தான் வேணும் ஜீப் தான் வேணும்னு. அப்படியான ஆக்களுக்கு இந்த ஜீப் ஓகேயா இருக்கும். இந்த விலை வந்து 33.
ஓ இது 33 விலை காய்ச்சி கொடுப்போம்.
ஓ, நீங்க சொல்ற எல்லா வாகனத்துக்குமே விலை வந்து காய்ச்சி பேசி செய்யலாமே.
ஓ ஓ
ஓகே ஓகே. இப்போ வந்து ஒரு ஜீப் நிக்குது, அதை விட ஒரு காரன் நிக்குது. இது என்ன மாதிரி, என்ன காரன்னா இது 18 டேஷ் 14 84. என்ன மாதிரி இது சிஸ்டம்?
இது வந்து என்ன கொரியன்.
கொரியன்.
ஓ இது வந்து 92ஆம் ஆண்டு வந்தது.
ம்
இந்த விலை வந்து நாங்கள் சொல்கிறது 9,000 சொல்கிறோம்.
9.5 லட்சம் தான் இந்த காரோட விலையே.
ஓ லீஸ் கம்பெனி ஒரு 3.50 மாதிரி லீஸ் தரும்
3 ஒரு 6 5.5 6 இருந்தா என்னதுக்கு இந்த காரை மட்டும் இப்படி விலை குறைவா கிடக்கு?
இருந்தா. ஓ இது வந்து ஃபுல்லாகவே முடிவு செய்யுது.
அல்லது நீங்க தான் விலை குறைச்சு கொடுக்குறீங்களோ?
விலை குறைவாக இருக்குன்னு சொல்லி இது கொரியன் கார் தான்.
ஓ,
ஆனால் வெளி மாவட்டத்திலேயே குறைஞ்சி இந்த கார்கள் எல்லாம் 15 லட்சத்துக்கு மேலே தான் சொல்கிறாங்க.
15 லட்சத்துக்கு மேல.
ஓ ஆனால் நாங்கள் வந்து இங்கே குறைச்சி தான் கொடுக்குறோம்.
அதுதானே. என்ன விலை சொன்னீங்க? 9.50?
ஓ
9,50,000 ரூபாய்க்கு ஒரு கார். 10 லட்சம் ரூபாய்க்கு கார் எதிர்பார்க்குறாக்களும் இருக்கணும் தானே.
லீஸும் எடுக்கலாம்ன்றே இவ்வளோ சொல்லுங்க.
அவ்வளோ ஒரு லாபம் என்ன ஆக்களுக்கு.
ஓ விலையும் காய்ச்சி கொடுப்போம் நாங்கள்.
நான் விலையும் காய்ச்சி பேசி இப்போ உங்களோட கடையில் எடுக்கல ஒரு டப்பளத்தை இப்போ ஏதாவது புக்கில் பிரச்சனை வருமா அல்லது டாக்குமெண்ட் பிரச்சனை.
ஓ செய்யலாம். ஓ இல்லை அதில் அப்படி அதில் ஒரு சிக்கலும் வராது. இதுக்காக தான் நாங்கள் போட்லேயே அடித்து வச்சுருக்கிறோம். வாகனம் 25 வருட அனுபவம் உள்ள
25 வருஷம், 25 வருஷம் அனுபவம் பண்றதுக்குள்ள நீங்கள்
60.
ஒரு வாகனத்தை பார்த்து சேலுக்கு கொண்டு வரீங்களே, நீங்களாம் செக் பண்ணி தானே கொண்டு வருவீங்க?
ஓ ஓ
அது மாதிரி அல்டோ கார் நிற்குதா உங்கள்ட்ட என்ன மாதிரி?
அல்டோ நிற்கிது, அதை பார்ப்போம்.
இப்போ கூடுதலாக நார்மலாக நாங்கள் காருன்னு சொல்லிக்க எடுத்த உடனே போகிறது அல்டோக்கு.
ஓ
தம்பி அல்டோ எங்கேயாவது எடுக்கலாம்.
ஆல்டோ வந்து இந்தியனில் வந்து ஆல்டோ கொஞ்சம் பொடி தரும்.
இது என்ன மாதிரி அல்டோ? இது என்ன மாடல்? எத்தனை ஆண்டு வந்தது?
இது ஆல்டோனது 2015 15.
CAF 2000.
ஓ
எத்தனாவது ஓனர் பதிவில் நிற்கிது?
இது வந்து அந்த ஓனர் அப்படி ஒரு ரெண்டாவது.
ஒரு ரெண்டாவது மூணாவது கிலோவில் வந்திருக்கும்.
ஓ
இனி அது புத்தகம் பார்த்தா தான் தெரியும். இது வந்து ஒரிஜினல் பெயிண்டிங்கோட நிற்குதானே?
இது வந்த ஓ ஒரிஜினல் பெயின்.
கம்பெனியால் வந்த ஒரிஜினல் பெயிண்டிங்களோட நிற்கிது. நல்ல டீன் பாடி. உள் வளங்கள் எல்லாம் என்ன மாதிரி? இன்டீரியர்
உள்வளம் செட்டுகள் எல்லாம் நல்ல செட்டுகள்.
செட் எல்லாம் பூட்டி இருக்கா? இல்லை
ஓ செட்டு 28,000 பண்ணி போட்டிருக்கும்.
சீட் வளம் எல்லாம் ஓகே. பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு? எத்தனை கிலோமீட்டர்?
இது வந்து கிலோமீட்டர் பார்க்கல பாருங்க, அப்படி வந்து ஓடி இருக்கு.
50 60 55 60 ஓடி இருக்குமே. கார் வந்து நல்ல கண்டிஷன்ல. இப்போ இன்ஜின் பொடி எல்லாம் எப்படி?
எல்லாம் எல்லாமே தரோம்.
இன்ஜின் பொடி வளங்களா இருக்கட்டும், டாக்குமெண்ட்ஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து பக்காவா இருக்கு.
ஓ எல்லாம் பக்கா.
இது என்ன மாதிரி என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
இது வந்து 38.50 சொல்கிறோம்.
38,50,000. என்ன மாதிரி லீஸ் எடுக்கலாம்
விலை காய்ச்சி கொடுப்போம். இதுக்கு வந்து லீஸ் வந்து 28 ரூபா 29 ரூபா மாதிரி எடுக்கல.
அப்படின்னா பரவாயில்லையே. ஒரு 10 லட்சம் இருந்தா ஓகே, அல்டோ எடுக்கலாம்.
ஓ 10 லட்சம் வந்து.
10 லட்சம் இருக்குன்னு சொன்னா நீங்க வந்து அல்டோ வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து 38.50 சொன்னாலும் இதை வந்து கழிச்சு பேசி எடுக்கலாமே. பாருங்க, இப்போ எல்லா வாகனங்களுமே பார்த்துட்டோம். இப்போ வந்து விற்பனைக்காக இருக்கிறது ATS vehicle sales centre, வாகன கொள்வனவு விற்பனை நிலையம். உங்களுக்கு வந்து எந்த வகையான வாகனம் ஒன்று தேவை என்று சொன்னாலும் நீங்க வந்து ஓட பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு எல்லா விதமான வாகனங்களும் நீங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதுல நீங்க பார்த்து கொண்டிருக்கிற ரோட் வந்து Dutch road Kopay, Kopay police station பக்கத்துல டச் ரோடு கேட்டால் தெரியுமா உங்களுக்கு. அதுல ஒரு வாசிய சாலை இருக்கு. அந்த வாசிய சாலைக்கு ஞான பாஸ்கர் வாசிய சாலை, அதுக்கு பக்கத்துல சேல்ஸ் கடை இருக்கு. இந்த கடையின் ஃபோன் நம்பர் உங்களுக்கு நான் கட்டாயம் தர வேணும். ஃபோன் நம்பர் தான் நீங்கள் வந்து அடிச்சு காய்ச்சிட்டு வரலாம். வேணும். இதுதான் இந்த நம்பர். இந்த ஃபோன் நம்பருக்கு அடிச்சு காய்ச்சிட்டு வாங்க. பாருங்க, டச்சு வீதி கோப்பாய் தெற்கு, GPS வீதின்னு சொல்றதா அல்லது கூகுள் மேப்ல சர்ச் பண்ணியும் வரலாம், டச் ரோட் கோப்பாயின்ட்டு. ஓகே மக்களை, காணொலியை முடிச்சுக்கொள்ளும். இன்னும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.